Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம T N P S C group ஃபோரில் கேட்கக்கூடிய பொது tamil group four questions தான் பார்க்க போகிறோம். மிகவும் முக்கியமான கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின், இயற்கை வாழ்வில்லம் என குறிப்பிடப்படுவது? Option B Thirukkural. இரண்டாவது கேள்வி, உள்ளதோர் உள்ளதோர் உலகம் உறுத்துமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று கூறியவர்? Option C Mangudi Marudhanar. மூன்றாவது கேள்வி, மூன்று மன்னவர்க்கு சென்னியில் அணியத்தக்க மாலை திருக்குறள் என்று கூறியவர்? Option C Seethalai Sathanar. நான்காவது கேள்வி, உலக இலக்கியங்களில் திருக்குறளை போல சிறந்த அறம் வளர்க்கும் நூல் வேறு இல்லை என்று கூறியவர்? Option D Albert Schweitzer. ஐந்தாவது கேள்வி, கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று கூறியவர்? Option D Idaikadanar. ஆறாவது கேள்வி, திருக்குறளை முற்றிலும் ஓதிய பின் வேறு நூல் பயிற்சி வேண்டா, மன்னு தமிழ் புலவராய் வீற்றிருக்கலாம் என்று கூறியவர்? Option A Nallur Nathathanar. ஏழாவது கேள்வி, எப்பாவலரும் இயைபவே வள்ளுவனார் முப்பால் பொழிந்த மொழி என்று கூறியவர்? Option B Kalladanar. எட்டாவது கேள்வி, நாலடியாரின் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு என கூறியவர்? Option C Vaiyapuri Pillai. ஒன்பதாவது கேள்வி, எம்மை உலகத்தும் யாம் காணும் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option C Naladiyar. பத்தாவது கேள்வி, கள்வம் என்பார்க்கும் துயிலில்லை காதலி மாட்டு இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்?
Option A Nanmanikkadigai. பதினோராவது கேள்வி, தன்னோடு செல்வது வேண்டின் அறஞ்செய்க இவ்வரிகள் இடம்பெறும் நூல்? Option C Nanmanikkadigai. பனிரெண்டாவது கேள்வி, உணர்வு என்ற சொல்லின் பொருள் தருக. ஆப்ஷன் பி நல்லெண்ணம். பதிமூன்றாவது கேள்வி, முதுமொழி காஞ்சி என்ற நூலின் ஆசிரியர்? ஆப்ஷன் ஏ மதுரை கூடலூர் கிழார். பனிரெண்டாவது கேள்வி, முதுமொழி காஞ்சி எந்த ஆப்பு அணியால் பாடப்பெற்றது? ஆப்ஷன் சி குறள் வெண்பா செந்துறை. பதினைந்தாவது கேள்வி, தொல்காப்பியர் பழமொழியை டேஷ் என்று குறிப்பிடுகிறார். ஆப்ஷன் டி முதுசொல். பதினாறாவது கேள்வி, நாடி நமரென்று நன்கு புறந்தாரை இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆப்ஷன் ஏ முதுமொழி காஞ்சி. பதினேழாவது கேள்வி, திரிகடுகம் டேஷ் என்னும் வனப்பு வகையை சேர்ந்தது. ஆப்ஷன் ஏ அம்மை. பதினெட்டாவது கேள்வி, இன்னா நாற்பது மொத்தம் எத்தனை இன்னா செயல்களை கூறியுள்ளது? ஆப்ஷன் பி நூற்று அறுபத்து நான்கு. பத்தொன்பதாவது கேள்வி, இனியவை நாற்பது மொத்தம் எத்தனை இனிய செயல்களை குறிப்பிட்டுள்ளது? ஆப்ஷன் ஏ நூற்று இருபத்து நான்கு. இருபதாவது கேள்வி, சிறு பஞ்சு மூலம் எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஆப்ஷன் பி தொன்னூற்று ஏழு. இருபத்தி ஓராவது கேள்வி, அறிவுடையார் தாமே உணர்வர் பூவாது காய்க்கும் மரமுள இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்?
ஆப்ஷன் ஏ சிறுபஞ்ச மூலம். இருபத்தி இரண்டாவது கேள்வி, ஏலாதி எத்தனை வெண்பாக்களால் ஆனது? ஆப்ஷன் பி எண்பத்தி ஒன்று. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தாய் இழந்த பிள்ளை தலையிழந்த பெண்டாட்டி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? ஆப்ஷன் டி ஏலாதி. இருபத்தி நான்காவது கேள்வி, வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர் எறும்பு தன் கையால் என் சாண் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூலின் ஆசிரியர்? Option A Avvaiyar. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கார் நாற்பது எத்தனை வெண்பாக்களை கொண்டது? ஆப்ஷன் பி நாற்பது வெண்பாக்களை கொண்டது. இருபத்தி ஆறாவது கேள்வி, களவழி நாற்பது எந்த மன்னனை சிறப்பிக்கிறது? ஆப்ஷன் சி சோழ மன்னனை சிறப்பிக்கிறது. இருபத்தி ஏழாவது கேள்வி, களவழி நாற்பது எந்த படையை பற்றி அதிகம் குறிப்பிடுகிறது? ஆப்ஷன் டி யானைப்படை. இருபத்தி எட்டாவது கேள்வி, சேர மன்னன் சிறை வைக்கப்பட்ட இடம்? ஆப்ஷன் சி குடவாயிற் கோட்டம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, முல்லை திணையை முதலாக கொண்ட கீழ்கணக்கு நூல் கீழ்கண்டவற்றுள் எது? ஆப்ஷன் டி ஐந்திணை ஐம்பது. முப்பதாவது கேள்வி, பொருத்துக. சரியான வரிசையை காண்க. ஆப்ஷன் பி ஒன்று நான்கு இரண்டு மூன்று. முப்பத்தி ஓராவது கேள்வி, ஆசாரக்கோவை எத்தனை பாடல்களை கொண்டது? ஆப்ஷன் சி நூறு பாடல்களை கொண்டது. முப்பத்தி இரண்டாவது கேள்வி, பொருத்துக.
ஆப்ஷன் டி இரண்டு ஒன்று நான்கு மூன்று. முப்பத்து மூன்றாவது கேள்வி, வைகறை யாமம் துயிலெழுந்து தான் செய்யும் நல்லறமும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்? Option C Acharakkovai. முப்பத்து நான்காவது கேள்வி, பதினெண் கீழ்கணக்கில் உள்ள ஒரே புறநூல்? ஆப்ஷன் டி களவழி நாற்பது. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, பதினெண் கீழ்கணக்கில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்களின் எண்ணிக்கை? ஆப்ஷன் சி மூன்று. முப்பத்தி ஆறாவது கேள்வி, பதினெண் கீழ்கணக்கில் உள்ள மொத்த அறநூல்களின் எண்ணிக்கை? ஆப்ஷன் டி பதினொன்று. முப்பத்தி ஏழாவது கேள்வி, கம்பரது காலம்? ஆப்ஷன் ஏ பனிரெண்டாம் நூற்றாண்டு. முப்பத்தி எட்டாவது கேள்வி, கம்பர் தனது ராமாயணத்தை அரங்கேற்றிய இடம்? Option D Srirangam. முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, இயற்கை பரிணாமம் என்று அழைக்கப்படும் நூல்? ஆப்ஷன் சி கம்பராமாயணம். நாற்பதாவது கேள்வி, கம்பராமாயணத்தில் ஒட்டக்கூத்தரால் இயற்றப்பட்ட காண்டம்? ஆப்ஷன் பி உத்தரகாண்டம். நாற்பத்தி ஓராவது கேள்வி, கம்பரின் சமாதி உள்ள இடம்? ஆப்ஷன் சி நாட்டரசன் கோட்டை. நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, கம்பன் தமிழுக்கு சிறக்கம்பம் செய்கிறேன் என்று கூறியவர்? ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, தனக்கு முதல் நூலான வால்மீகி ராமாயணத்தை விஞ்சும் சுவையுடையது கம்பராமாயணம் என்று கூறியவர்?
Option C Vavesu Iyer. நாற்பத்தி நான்காவது கேள்வி, தள்ளறிய பெருந்தியோன் எனப்படுபவர்? Option C Bharathan. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, பொருத்துக. ஆப்ஷன் ஏ இரண்டு ஒன்று நான்கு மூன்று. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, நின் பிரிவினும் சுடுமோ பெருங்காடு என்று யார் யாரிடம் கூறியது? ஆப்ஷன் பி ராமன் சீதையிடம் கூறியது. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, ஆயிரம் ராமர் நின் கீழ் ஆவரோ தெரியின் அம்மா என்று பரதனை பற்றி யார் கூறியது? Option A Guhan. நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தேவ அசுர போர் எத்தனை வருடங்கள் நடந்தது? ஆப்ஷன் சி பதினெட்டு வருடங்கள். நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, ராமாயண போர் எத்தனை மாதங்கள் நடந்தது? ஆப்ஷன் டி பதினெட்டு மாதங்கள். ஐம்பதாவது கேள்வி, செங்குட்டுவனின் வடநாட்டு போர் எத்தனை நாழிகைகள் நடந்தது? ஆப்ஷன் பி பதினெட்டு நாழிகைகள். அவ்வளோதான் கைஸ், ஐம்பது கேள்விகள் முடிந்தது. யாரெல்லாம் எவ்வளோ மார்க் எடுத்துக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம தம்ப்நெயிலில் கொடுத்த மாதிரி யாரெல்லாம் எவ்வளோ வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ் எடுத்திருக்கீங்களோ அவங்க அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை வந்து ஆட் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் போட்டு விடுறோம். ஸோ எல்லாருமே வந்து நல்ல மார்க் எடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.
நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.